Hi friends, welcome to Thennelli samayal. இரும்பு சத்து நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச பச்சைப்பயிறு கொண்டைக்கடலை வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யிருந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். பச்சரிசி அப்படி இல்லைன்னா இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். கடலையை எடுத்து லைட்டாக அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக கடலை தனியாக வரும். அந்த அளவுக்கு ஊறணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கடலை சேர்த்துருக்கிறதுனால வாயு இருக்கும், அதனால் கொஞ்சம் இஞ்சி, கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து ஏற்கனவே ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறமா மறுபடி தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கும்போது சீக்கிரமாக அரைப்பட்டு வந்துடும். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மிச்சம் இருக்க பயிறு வகைகளையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. செகண்ட் டைம் அரைக்கும்போது மிளகு சீரகம்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ மிக்சி ஜாரை லைட்டாக அலசிட்டு இதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு தண்ணி தேவைக்கேற்ப சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா இந்த பக்குவத்தில் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டு மூடி குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மாவு புளிச்சு வந்திருக்கும். புளிச்ச மாவை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா தோசை ஊற்றுறதுக்கு வராது.
இது அப்படியே இருக்கட்டும். இப்போது இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக சவுச்சவ் வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான சட்னி தான் செய்ய போகிறோம். சில பிள்ளைங்க சவுச்சவ் வச்சா கூட்டு பொரியல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடாதவங்களுக்கு சவுச்சவ் வச்சு சட்னி செஞ்சு கொடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் இல்லைனா காஞ்ச மிளகாய் ஒரு ஆறு இல்லைனா ஏழு சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு சேர்த்துருக்கேன். இது மைல்டு இனிப்பாக தான் இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சவ் சவ் மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. இது கூடவே ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக தக்காளி மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு சவுச்சவ் எடுத்து அதில் அரை மட்டும் எடுத்து தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த சவுச்சவ் சட்னி இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகா மல்லி இலை வந்து டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கோம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா மல்லி இலை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம், அதனால் உப்பு சேர்க்க தேவையில்ல. நல்லா இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அலசி இதோடு சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட்டியாவோ இல்லை தண்ணியாவோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான சவ் சவ் சட்னி ரெடி ஆயிரும். இதில் இதில் நீர்ச்சத்து பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால சுகர் பிபி இருக்கவங்களும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. இந்த சட்னி எல்லா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சிறுதானிய இட்லி தோசை வகைகளுக்கு இது பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ எடுத்து வச்சுருக்க மாவை நல்லா கலந்து விட்டுட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம தோசையை நல்லா ஒல்லியாக ஊற்றுறதுக்கு வரும். ஒரு கரண்டி மாவு எடுத்து எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்றி நம்ம தோசைகளாக சுட்டு எடுக்கலாம். ஓரங்களில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய். இதுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுங்க.
இதை என்ன செஞ்ச? வச்சுட்டு அப்படி தூங்கிட்டியோ? ம்.
நல்லா அந்த பக்கத்தில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். நார்மலாக தோசை சுடுற மாதிரியே சுட்டு எடுக்கலாம். இதை மிச்சம் இருக்க மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மூணு நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பச்சைப்பயிறு, கொண்டைக்கடலை எல்லாத்துலேயுமே இரும்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுக்கும். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை என்ன செஞ்ச? வச்சுட்டு அப்படி தூங்கிட்டியோ?
நல்லா இது போல் தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம்.
ம்.
எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். கடைகளில் கூட கிடைக்காது. நல்ல மொறு மொறுன்னு டேஸ்டான பச்சை பயிறு கொண்டைக்கடலை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான தோசையை நீங்களும் செஞ்சு பசங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு கூட கொடுத்து விடலாம். இந்த மாவோட கொஞ்சம் காய்கறிகளை, உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை லைட்டாக வதக்கிட்டு மாவோடு கலந்து அடையாக கூட தட்டி எடுத்து கொடுக்கலாம். இல்லை பணியாரக்கல்ல கூட குழி பணியாரமாக, கார பணியாரமாக சுட்டு கூட கொடுத்து விடலாம். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். இந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட்டு டின்னராகவோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.
Akshaya Rajinikanth, please punish, you should punish the Akshaya.